வணக்கம். அமிர்தம் சூர்யாவின் Karumaandi Junction. அன்பர்களே, இந்த முறை உங்களிடம் பகிர்ந்து கொள்ளக்கூடிய தலைப்பு சிவன் சைவமா அசைவமா என்பதும், கூடவே விஷ்ணுவை போல வாழ கற்றுக்குங்க என்பதும் இரட்டை தலைப்பு. இரண்டு விஷயங்கள், சின்ன சின்னதான செய்தி தான் உங்களோடு நான் பகிர்ந்து கொள்ள இருக்கக்கூடிய இந்த செய்தி. நண்பர்களே, ரெண்டு பேர் பேசிக்கிறாங்கன்னு வச்சுங்க. இந்த மாதிரி ஒரு கற்பனை, கற்பனையோட ஆதாரமும் இருக்குது இந்த காட்சியில். சிவன் சைவமா அசைவமா சொல்கிறாமாமே. ஏண்டா இப்போ திடீர்னு இந்த கேள்வி? இல்லை, திடீர்னு சைவ ஹோட்டலுக்கு போனேன், அங்கே சிவனுடைய படம் இருந்தது. உடனே ஞாபகம் வந்துடுச்சு, சந்தேகமும் வந்துடுச்சு, சிவன் வெஜ்ஜா நான்வெஜ்ஜா? சரி வா என்று என் வீட்டில் இருக்கக்கூடிய ஒரு சிவனுடைய சிலையை, படத்தை நண்பனுக்கு காட்டுகிறேன். பார், சிவனுடைய இரண்டு கைகளில் என்ன இருக்கு? ஒரு கையில் மான் இருக்கு, இன்னொரு கையில் ஆயுதம் இருக்கு. மானை ஆயுதத்தால் கொன்று சமைக்கணும் இல்லை? சிவனுடைய கைகளிலே கபால பாத்திரம் இருக்கிறது. சரி, கபால பாத்திரத்திலே மானை கொன்று பாத்திரத்தை போட்டு சமைக்க வேண்டுமே, அவரிடத்தில் இன்னொரு கையில் அக்னி இருக்கிறது. எனவே அக்னியிலே கபால பாத்திரத்திலே மானை கொன்று அக்னியிலே அந்த மானை சமைத்து உண்டு விட்டு கழுவு வேண்டும். எனவே மிக சரியாக என்னால் சொல்ல முடியும், சிவன் ஒரு நான்வெஜ் தான், அசைவ பிரியர் தான் என்று சொன்னேன். அப்பொழுது குறுக்காக தமிழ் வித்வான், தமிழ் அறிஞர் மீனாட்சி சுந்தரம் பிள்ளை குறுக்கிடுகிறார். தம்பி சூர்யா, சிவன் அசைவம் இல்லை, சைவம் தான். ஐயா, உங்களுக்கு எப்படி தெரியும் இது? இல்லை, சிவன் கையில் மான் இருக்கிறது அல்லவா? ஆமாம் இருக்கு. அது யுகம் யுகமாக இருக்கிறது. ஆமாம், ஆனால் இன்னும் அது உயிரோடு இருக்கிறது. எனவே மான் உயிரோடு இருக்கும் பட்சத்தில் அவர் அசைவம் என்று நீங்கள் எப்படி சொல்ல முடியும்? எனவே சிவன் சைவம்தான் என்று சொல்கிறார். நீங்கள் கேட்கலாம், உன்னுடைய காலகட்டம் என்ன, மீனாட்சி சுந்தரம் பிள்ளை வாழ்ந்த காலகட்டம் என்ன, எம்ப அதையும் இதையும் ஒரு கற்பனை தான். ஆனால் இந்த கருத்து மட்டும் மீனாட்சி சுந்தரம் பிள்ளை ஒரு கூட்டத்தில் பேசியதாக பதிவானது. சிவன் என்பவர் சைவம்தான் என்று அவர் பேசியதாக கருத்து பதிவாகியிருக்கிறது. எனவே அதை வைத்து கொண்டு தான் உங்களிடம் இந்த போட்டோவையும் இந்த சிவனினுடைய விக்கிரகத்தையும் உங்களுக்கு காண்பித்து சிவன் சைவமா அசைவமா என்று கேட்டேன். இதேபோல் இன்னும் ஒரு வாழ்க்கைக்கான ஒரு சின்ன தத்துவம், புராணமோ இதிகாசமோ எதுவாக இருக்கட்டும், அதை உங்கள் லைஃபுக்கு ஏற்ற மாதிரி தான் நீங்கள் மாற்றிக்கணுமே தவிர அது உண்மையா பொய்யா அது குறித்து விவாதத்தை எழுப்பி நேரம் விரயமாக்கக்கூடாது. விஷ்ணு படுத்துக்கிட்டு இருக்காருல்ல, விஷ்ணு படுத்து கொண்டிருக்கக்கூடியது எது? பாம்பு, ஆதிசேஷன். சரி, விஷ்ணு டிராவல் பண்ணுறதுக்கு யூஸ் பண்ணுறது எது? கருடன். ஆக விஷ்ணு பறப்பதற்கு கருடனையும் படுப்பதற்கு பாம்பையும் பயன்படுத்துகிறார். ஆனால் உண்மையிலேயே பார்த்தால் கருடனுக்கும் பாம்புக்கும் ஒருபோதும் செட் ஆகாது. எங்கு பாம்பை பார்த்தாலும் கருடன் அவற்றை கொன்று உண்டு செல்லக்கூடிய தன்மை உடையது. இரண்டும் எதிரும் புதிரானது, முரணானது. ஆனால் விஷ்ணு இரண்டையும் ஒரு நேர்கோட்டில் இணைக்கிறார். படுப்பதற்கு பாம்பையும் பறப்பதற்கு கருடனையும். இரண்டும் வேறு வேறுதான் என்றாலும் கூட அவற்றை ஒரு நேர்கோட்டில் இணைத்து அவற்றுக்கான உரிமைகளை அவற்றுக்கான தகுதியை கொண்டு அவற்றை பயன்படுத்துகிறார். நண்பர்களே, நீங்கள் கூட இப்படித்தான். உங்களுக்கு எதிரான விஷயமாக இருந்தாலும் சரி, முரணான விஷயமாக இருந்தாலும் சரி, மிகச்சரியானபடி ஒரு நேர்கோட்டில் இரண்டையும் சம அந்தஸ்து கொடுத்து நீங்கள் அதை பயன்படுத்தினால், பழக ஆரம்பித்தால் உங்கள் வாழ்க்கையும் விஷ்ணு போல் சுபிட்சமாக லக்ஷ்மி கடாட்சத்தோடு இருக்கும். இது எந்த புராணத்திலும் இல்லை, நானாக பார்த்து சொன்னது தான். இதில் தப்பு கூட இருக்கலாம். எப்பயுமே எந்த இதிகாச புராண விஷயங்களை பார்த்தாலும் நாம் இப்படியாகத்தான் அர்த்தம் எடுத்துக்கொள்ள வேண்டும். இந்த முறை சிவனை பற்றி சிவன் வெஜ்ஜா நான்வெஜ்ஜா பார்த்தோம். முரண்பாடுகளை எப்படி நேர்கோட்டில் விஷ்ணுவைப் போல இணைப்பது என்று பார்த்தோம். இந்த இரண்டு சம்பவங்களோடு அல்லது இரண்டு புனை கதைகளோடு உங்களிடமிருந்து விடைபெறுவது அமிர்தம் சூர்யா, கருமாண்டி ஜங்ஷனுக்காக.